ஒரு மிகப்பெரிய லைப்ரரி, யூனிவர்சிட்டி, இந்து மதம் சார்ந்த பல்கலைக்கழகம் போன்றவைகளை நடத்துகிறோம் பல கேம்பஸஸில். இங்கெல்லாம் அந்த குழந்தைகள், இளைஞர்கள் அனுப்பப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு, பயிற்சிக்கு பிறகு அவர்களுக்கு சரியான அந்தந்த தகுதிக்கு ஏற்றாற் போல பட்டங்கள், இடங்கள் வழங்கப்படும். இதுதான் கைலாசத்தோட ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி யார் வேணா வரலாம். ஒரு ஆறு மாதம் பயிற்சி எடுத்துக்கொண்டு, ஒரு வருஷம் பயிற்சி எடுத்துக்கிட்டு திரும்பி போய் உங்க ஊர்ல கைலாசத்தை உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்படின்னாலும் பண்ணலாம். அது மாதிரியான பயிற்சிகளும் அளிக்கின்றோம். சனாதன ஹிந்து தர்மத்தை மறுமலர்ச்சி செய்து உலகம் முழுவதும் கொண்டு சென்று சேர்ப்பதற்கான ஒரு ஆன்மீக இயக்கம், சிவிலைசேஷனல் நேஷன் தாங்க நாங்க.